கழுகை போன்று நாமும் மறுபிறவிக்கு தயாராவோம். பறவை இனத்திலேயே கழுகுக்கு மட்டும்தான் 70 ஆண்டு ஆயுட்காலம். 70 ஆண்டு காலம் வாழ வேண்டும் என்றால் அது 40 வயதில் தன்னையே உருமாற்றம் செய்ய வேண்டும். கழுகு தன் 40 வயதை அடையும் பொழுது அதன் அலகு இரையை பிடிப்பதற்கும் உண்பதற்கும் பயனற்றதாகிவிடும். அதன் அலகும் வளைந்துவிடும். அதன் இறக்கைகளும் தடித்து பறப்பதற்கு கனமாக மாறிவிடும். இந்த நிலையில் ஒன்று இறப்பது அல்லது வலிமிக்க நிகழ்ச்சிக்கு தன்னையே உட்படுத்துவது. இவைதான் கழுகுக்கு முன்னிருக்கும் வாய்ப்புகள். கழுகு என்ன செய்யும் என்று தெரியுமா? இந்த காலத்தில் உயர்ந்த மலைக்கு பறந்து சென்று அங்கிருக்கும் பாறையில் தன் அலகை கொண்டு வேகமாக மோதி அலகை உடைக்கும். புதிய அலகு வளரும் வரை தன் கூட்டிலேயே தனித்து இருக்கும். புதிய அலகு வளர்ந்த பின்னர் இறகுகளை தானே பீத்து எடுக்கும். 5 மாதங்களுக்கு பின் புதிய இறகுகள் முளைக்க ஆரம்பிக்கும். இந்த மாற்றத்துக்கு சுமார் 150 நாட்கள் ஆகும். அத்தனை நாட்கள் காத்திருந்து வலியை அனுபவித்து மறுபிறவி அடைந்த கழுகு இன்னும் 30 ஆண்டுகள் வாழ தகுதி உள்ளதாக மாறும். வாழ்க்கையில் இதுதான் கடைசி என்று நினைப்போம். ஆனால் அந்த வாழ்க்கையை புதுப்பிக்க வாய்ப்பு கிடைக்காமல் போகாது. ஆனால் அந்த வாய்ப்பு வலியோடு வரலாம். அதை தாங்குவதற்கு கஷ்டமாக கூட இருக்கலாம். ஆனால் அதை ஏற்றுக்கொண்டு அதை தாண்டி வந்தால் நமக்கு மறுபிறவி கிடைக்கலாம். அதற்கு பிந்தைய வாழ்க்கை மகிழ்ச்சி மிக்கதாக மாறிவிடும். கழுகை போன்று தன்னம்பிக்கையோடு மறுபிறவிக்கு நாமும் தயாராகுவோமே. தனி மனித மாற்றமே நம் சமுதாயத்தின் மாற்றம். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.